காலையில் நாம் எழுந்தவுடன் எவ்வாறு ஃபீல் பண்ணுகின்றோம் என்பதை வைத்து எமது ஆழ்மனம் எவ்வாறு புரோகிராம் பண்ணப்பட்டுள்ளது என்பதை கூறலாம். ஏனென்றால் காலையில் நாம் எழுந்தவுடன் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண வேண்டும். அந்த நாளை நான் ஃப்ரெஷ்ஷாக எதிர்கொள்ளப் போகின்றேன் என்ற உத்வேகத்துடன் ஃபீல் பண்ண வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பங்கள், எல்லோரும் ஏன் எனக்கு இவ்வாறு டோர்ச்சர் செய்கிறார்கள் என்றவாறு நாம் ஃபீல் பண்ணினால் எமது ஆழ்மனம் தவறாக புரோகிராம் பண்ணப்பட்டுள்ளதாக அர்த்தம். அவ்வாறு எமது ஆழ்மனம் தவறாக புரோகிராம் பண்ணப்பட்டிருந்தால் அதனை சில பயிற்சிகள் மூலம் எம்மால் மாற்றி அமைக்கவும் முடியும். அது குறித்து கலந்துரையாட முன்னர் ஆழ்மனம் என்றால் என்ன என்று பார்ப்போம். புகழ்பெற்ற உளவியலாளர் சிக்மண்ட் ஃப்ராய்டின் கருத்துப்படி மனது மூன்று அம்சங்களை கொண்டுள்ளது. அதில் அதன் முதல் பகுதி கான்சியஸ் மைண்ட் எனப்படும் நனவு மனம். இந்த மன மனதினால்தான் நாம் அன்றாட கர்மங்களை சிந்தித்து ஆற்றுகின்றோம். அடுத்தது சப்கான்சியஸ் மைண்ட் எனப்படும் முன்னனவு மனம். இந்த மனதிற்கு பொதுவாக ஆழ்மனம் என்று கூறலாம். இந்த மனதை நாம் திரும்ப திரும்ப செய்யும் காரியங்களினால் மாற்றி அமைக்கலாம். அந்த காரியங்களினால் தான் இந்த மனம் புரோகிராம் பண்ணப்பட்டுள்ளது. மூன்றாவது உள்ளதே அன்கான்சியஸ் மைண்ட், அதாவது நனவிலி மனம். இந்த மனதை பெரும்பாலும் எம்மால் கட்டுப்படுத்த முடியாது. இந்த மனம் ஒன்று ஜெனட்டிக்கலாக அல்லது ஆழ்மனதில் உள்ள அந்த ரிப்பீட்டடான ஓர்டர்ஸ்களினால் இந்த மனம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது எமது சுவாசம் மற்றும் ஹார்ட் பீட் போன்ற கர்மங்களை எமது எந்த தலையீடும் இல்லாமல் கட்டுப்படுத்துகின்றது. இப்பொழுது உங்களுக்கு இந்த மனதின் மூன்று பகுதிகளும் என்னவென்று புரிந்திருக்கும். மனம் என்றால் என்ன என்று நாம் ஆராய தேவையில்லை. அது அது ஒரு பிலோசபிக்கலான டாபிக். சைக்காலஜிக்கல் ரீதியாக மனம் மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது என்று அறிந்திருந்தால் போதும். இப்பொழுது வாங்க, இந்த ஆழ்மனம் எவ்வாறு வேலை செய்கின்றது, அதனை அது தவறாக வேலை செய்தால் அதனை நாம் எவ்வாறு மாற்றி அமைப்பது என்று பார்ப்போம். முதலில் ஏற்கனவே கூறியது போன்று காலையில் இருந்துதான் நாம் ஆழ்மனம் எவ்வாறு வேலை செய்கின்றது என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் காலையில் நாம் நன்றாக தூங்கி எழுகின்றோம். அவ்வாறு எழுந்தவுடன் முதலில் எமது ஆழ்மனதில் இருந்துதான் எமது சிந்தனைகள் ஆரம்பிக்கின்றன. ஏனென்றால் ஆழ்மனம்தான் மேல் மனமான கான்சியஸ் மைண்டிற்கு சிந்தனைகளை எப்பொழுதும் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. கான்சியஸ் மைண்ட் என்றால் அந்த தருணத்தில் நடப்பதை அவதானமாக விழிப்புடன் பார்க்கும் மனம். அந்த மனதை அதன் கீழுள்ள ஆழ்மனம்தான் கட்டுப்படுத்துகின்றது. எனவே காலையிலேயே நாம் சோர்வாக ஃபீல் பண்ணுகிறோம் அல்லது நெகட்டிவாக ஃபீல் பண்ணுகிறோம் என்றால் நிச்சயமாக ஆழ்மனதில் தவறான சிந்தனைகள், தவறான புரோகிராம் உள்ளது என்றுதான் அர்த்தம். ஆகவே இவ்வாறு நாம் ஃபீல் பண்ணினால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் இந்த ஆழ்மனம் சிறு வயதிலிருந்தே உருவாகின்றது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதனை புரோகிராம் பண்ண முடியும். நாம் பிறந்தவுடன் இரண்டு காரணங்கள் எமது ஆழ்மனதை வடிவமைக்க காரணமாகின்றன. ஒன்று ஜெனட்டிக்ஸ். எமது பேரண்ட்ஸிலிருந்து, எமது குடும்ப உறுப்பினர்களில் இருந்து எமக்கு வரும் அந்த ஜீன் மூலம் கடத்தப்படுவது முதலாவது. இரண்டாவது என்வாயர்மெண்டல் ஃபேக்ட்ஸ், அதாவது எம்மை சுற்றுச்சூழலினால் எமது ஆழ்மனம் வடிவமைக்கப்படுகின்றது. ஜெனட்டிக்காக வரும் அந்த ஆழ்மன பகுதியை எம்மால் மாற்றியமைக்க முடியாது. ஆனால் சுற்றுச்சூழல் ரீதியாக நெகட்டிவ் தாட்ஸ் எம்முள் வந்திருந்தால் அவற்றை மாற்றியமைக்க முடியும். இப்பொழுது நாம் பார்ப்போம், இந்த ஆழ்மனம் பழக்கங்களை உருவாக்குகின்றது என்று கண்டோம். இந்த பழக்கங்கள், நான் இந்த பழக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றேன், நான் நாளையிலிருந்து நல்லவனாக இருக்கப் போகின்றேன், நான் நாளையிலிருந்து ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரனாக ஆகப் போகின்றேன், நான் நாளையிலிருந்து குடிப்பதை நிறுத்தப் போகின்றேன் என்று பலரும் பேசிக்கொள்வதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அவ்வாறு மாற்றியமைக்க முடியாது. நாளையிலிருந்து நான் மாற்றப் போகிறேன், இவ்வாறு செய்ய போகிறேன், அவ்வாறு செய்ய போகின்றேன் என்று அதனை மாற்ற முடியாது. எம்மை அறியாமலேயே நாம் பல பழக்கங்களை செய்து ரிப்பீட்டட்லி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பழக்கங்கள் ஆழ்மனதின் பகுதியாக மாறும். உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு டிரைவிங் லைசன் எடுப்பதற்காக முயற்சிக்கும் அந்த தருணத்தை நீங்கள் டிரைவிங் லைசனை எடுக்க சென்ற போது மிகவும் பயத்துடன் தான் வாகனத்தை செலுத்தியிருப்பீர்கள், என்ன ஆகுமோ என்ற பயத்துடன். ஆனால் அதனை நன்றாக பயின்ற பின்னர் நீங்கள் நினைப்பதே இல்லை, உங்கள் கை தானாகவே அந்த ஸ்டியரிங்கில் செல்கிறது, வாகனத்தை செலுத்திக் கொண்டு செல்கிறீர்கள், தானாகவே நடக்கின்றது. இவ்வாறு தானாகவே நடக்கும் செயற்பாடுகள் ஆழ்மனதினால் கட்டுப்படுத்தப்பட்டு மேல் மனதிற்கு நினைவு கூறப்பட்டு செயற்படுத்தப்படுகின்றன. இதுதான் பழக்கங்கள் உருவாவதற்கான ஒரு சரியான உதாரணமாகும். அதாவது நாம் எந்த ஒரு விடயத்தையும் ரிப்பீட்டடாக நாம் செய்ததன் காரணமாகத்தான் ஆழ்மனதில் அந்த பழக்கம் உருவாகி உள்ளது. நாம் எப்பொழுதும் துன்பப்படுபவர் என்றால் நாம் துன்பத்தை நேசிக்கின்றோம் என்று, மேல்மனதினால் துன்பத்தை வெறுத்து கொண்டு ஆழ்மனதினால் துன்பத்தை நேசிக்கின்றோம் என்று அர்த்தம், துன்பத்தை காதலிக்கின்றோம் என்று அர்த்தம். எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பங்கள் என்று நாம் கூறிக்கொண்டிருப்பது நாம் உண்மையில் துன்பத்தை நேசித்ததனால் வந்த அந்த புரோகிராம் தான். ஆகவே இவ்வாறு நெகட்டிவான பழக்கங்கள் என்றாலும் பாசிட்டிவான பழக்கங்கள் என்றாலும் அது என்ன பழக்கம் என்று ஆழ்மனம் அறிந்திருக்காது. அதனை நாம் ரிப்பீட்டடாக செய்தால் அதை ஆழ்மனம் அவ்வாறே புரோகிராம் பண்ணிவிடும். இப்பொழுது உங்களுக்கு இது குறித்து சற்று புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். இப்பொழுது எவ்வாறு இதனை இவ்வாறு நெகட்டிவ் பழக்கம் இருந்தால் எவ்வாறு மாற்றி அமைப்பது என்று பார்ப்போம். முதலாவது ரிப்பீட்டட் அஃபர்மேஷன் என்று கூறுவார்கள். ஒரு விடயத்தை நாம் திரும்ப திரும்ப கூறுவது அல்லது திரும்ப திரும்ப செய்வது. இவ்வாறு செய்யும் போது காலப்போக்கில் அது எம்மை அறியாமலேயே எமது பழக்கம், எமது வாழ்க்கையின் ஒரு பழக்கமாக மாறிவிடும். ஆகவே கெட்ட பழக்கங்கள் எம்முள் இருந்தால், துன்பத்தை தரும் பழக்கங்கள் எம்முள் இருந்தால் அதற்கு மாறான பழக்கங்களை நாம் நல்ல பழக்கங்களை ரிப்பீட்டடாக செய்ய வேண்டும். இவ்வாறு திரும்ப திரும்ப நாம் செய்யும் போது காலப்போக்கில் அந்த பழக்கம் பார்ட் ஆஃப் லைஃப், எமது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிடும். வாழ்க்கையின் ஒரு பகுதி என்பது ஆழ்மனதின் பகுதியாக மாறிவிடும். எனவே அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து நல்ல பழக்கம் எமது ஆழ்மனதில் வந்துள்ளது, நாம் ஆழ்மனதை மாற்றி அமைத்து விட்டோம் என்று அர்த்தம். இதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும் என்பதற்கான எந்த ஒரு சாட்சி எவிடன்ஸும் இல்லை. சிலர் கூறுவார்கள் இருபத்தி ஏழு நாட்கள் செய்தால் அது பழக்கமாக மாறும் என்று. ஆனால் அதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. சாதாரணமாக இரண்டு மூன்று மாதங்கள் வரை நாம் எம்மை அறியாமலேயே திரும்ப திரும்ப அந்த நல்ல பழக்கத்தை செய்யும் போது கட்டாயமாக அது எமது லைஃபில் வந்துவிடும். இரண்டாவது என்னவென்றால், இப்பொழுது ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம், உதாரணமாக இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் அல்லது மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ், இவற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவை ப்ரோக்ராம் பண்ணப்பட்டுள்ளன ஒரு நோக்கத்திற்காக, ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக. ஆகவே நீங்கள் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரரில் செய்யும் அந்த வேலையும் மைக்ரோசாஃப்ட் வேர்டில் செய்யும் வேலையும் வித்தியாசமானது. அந்த ப்ரோக்ராம் படிதான் அவை இயங்கும். அது மாதிரிதான் எமது ஆழ்மனமும் அது எவ்வாறு ப்ரோக்ராம் பண்ணப்பட்டதோ அவ்வாறு தான் இயங்கும். நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி நான் இந்த பழக்கத்தை உருவாக்கப் போகிறேன், இந்த பழக்கத்தை நிறுத்தப் போகிறேன் என்று கூறிக்கொண்டிருப்பதனால் ஆழ்மனம் மாறாது. அந்த பழக்கத்தை நாம் திரும்ப திரும்ப செய்வதனால் மட்டுமே ஆழ்மனம் மாற்றியமைக்கப்படும். இது முதலாவது மெத்தட். இரண்டாவது மெத்தட் சப்லிமினல் தாட்ஸ் என்று கூறுவார்கள். சப்லிமினல் தாட்ஸ் என்பது மிக சிறிய மெசேஜஸ் ஆகும். நீங்கள் சில வேளை தொலைக்காட்சியில் அடிக்கடி பார்க்கும் விளம்பரங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அவ்வாறே செய்வீர்கள். அதாவது அந்த விளம்பரங்களில் காட்டப்படும் பொருட்களை ஏன் வாங்கினீர்கள், எதற்கு வாங்கினீர்கள் என்று தெரியாமல் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி இருப்பீர்கள். ஏனென்றால் ஒரு சிறிய மெசேஜாக, சிறிய ஒரு ஒரு மெசேஜாக உங்கள் மனதில் அவை விதைக்கப்படுகின்றன. நீங்கள் இது மாதிரியே வாழ்க்கையில் எங்கேயோ கண்ட ஒரு சின்ன விடயத்தை வாங்க வேண்டும், அதனை நிறைவேற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இவைதான் சப்லிமினல் மெசேஜஸ். அதாவது சில குறுகிய சில கணங்களே காட்டப்படும் மெசேஜ். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை எடுத்துக்கொண்டால் அது நிமிட கணக்கில் ஓடும். ஆனால் அதில் முக்கியமான மெசேஜ் ஒரு சிறிய நேரத்திற்கு மட்டும்தான் காட்டப்படும். அது எமது ஆழ்மனதை கவர்கின்றது. ஆகவே நாம் எமது ஆழ்மனதை மாற்றியமைக்க வேண்டும் என்றால் இவ்வாறான பாசிட்டிவான மெசேஜஸை நாம் எமது அடிக்கடி எமது பார்வைப்படும் இடங்களில் வைத்திருக்க வேண்டும். அதாவது நான் சந்தோஷமாக இருக்கப் போகிறேன், அவ்வளவுதான். நான் எல்லோரிடமும் நன்றாக பழகப் போகின்றேன், நான் சிரித்துக் கொண்டு இருக்கப் போகின்றேன், இவ்வாறான மெசேஜஸ். இதனை காண திரும்ப திரும்ப நீங்கள் இவற்றை காணும் போது உங்களை அறியாமலேயே அவை ஆழ்மனதில் சென்று பதிந்துவிடும். ஆழ்மனது அறியாதுதானே எது நல்ல மெசேஜ் எது கெட்ட மெசேஜ் என்று. ஆகவே கெட்ட மெசேஜஸ்களை நீங்கள் பார்ப்பதனால் ஆழ்மனம் நெகட்டிவாக ப்ரோக்ராம் பண்ணப்பட்டது போன்றே நல்ல மெசேஜஸ்களை நீங்கள் பார்ப்பதனால் ஆழ்மனம் பாசிட்டிவாக ப்ரோக்ராம் பண்ணப்படும். இப்பொழுது நாம் நிறைய நபர்களுடன் நாம் எமது தொடர்புகளை கொள்கின்றோம். சில நபர்களை பற்றி சில அபிப்பிராயங்கள் எம்முள் தோன்றுகின்றன. அவர் ரொம்ப நல்ல மனிதர், அவர் எல்லோருக்கும் உதவுவார் என்று சிலரை பற்றி நினைக்கின்றோம். சிலரை பற்றி நாம் நினைப்பது இவர் மிக மோசமான மனிதர் என்று. இவ்வாறான நினைவுகள் எவ்வாறு தோன்றுகின்றன? அவரது பிஹேவியரினால். அது மாதிரியே தான் எமது பிஹேவியர் காரணமாகவும் மற்றவர்களுக்கு இவ்வாறான எண்ணங்கள் தோன்றும். இந்த பிஹேவியர் அனைத்துமே உருவாவது ஆழ்மனதினால். ஆழ்மனம் என்ன சொல்கின்றதோ அதை தான் மேல்மனம் செய்கின்றது. அவ்வாறு செய்வதுதான் எமது பிஹேவியர் ஆகின்றது. ஆகவே மூன்றாவது மெத்தட்ஸ் எமது பிஹேவியரை நாம் கட்டுப்படுத்துவது. இப்பொழுது எமது பிஹேவியர் தவறு என்று எல்லோரும் கூறுகின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதில் ஏதோ ஒரு தவறு இருப்பதாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பிஹேவியர் மாறாது. ஏனென்றால் ஆழ்மனம் நினைக்கும் அது சரி என்று. நீங்கள் எந்த விடயத்தை திரும்ப திரும்ப செய்கிறீர்களோ ஆழ்மனம் அதனை சரி என்று நினைக்கின்றது. நீங்கள் பிஹேவ் பண்ணும் அந்த மெத்தட்ஸ் தொடர்ந்தும் செய்யப்பட்டால் ஆழ்மனம் நினைக்கும் அது சரி என்று, எனவே அது மாற்றி அமைக்காது. ஆகவே திரும்ப திரும்ப ஒரு விடயம் உங்களது விடயம் பிஹேவியர் தவறு என்று மக்கள் கூறுவார்களானால் அதனை பற்றி சிந்தித்து பாருங்கள். அது தவறு என்று திரும்ப திரும்ப நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். பிறகு அது தானாக மாறி நல்ல பிஹேவியராக மாறும். அடுத்தது நான்காவது மெத்தட்ஸ் என்னவென்றால், வாழ்க்கையில் நாம் எதிர்பாராத நிகழ்வு ஒன்று, மிகப்பெரிய ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கும் போது ஆழ்மனம் ரீப்ரோக்ராம் பண்ணப்படுகின்றது. இது எவ்வாறெனில், எமக்கு ஒரு லொட்டரியில் ஒரு லட்சம் பத்து லட்சம் விழுந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சந்தோஷத்தில் எமது ஆழ்மனம் சில வேளை மாற்றியமைக்கப்படும். அது மாதிரியே எமக்கு மிகப்பெரிய ஒரு நோய் இருக்கின்றதாக வைத்தியர் அறிவித்த பிறகும் அந்த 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 ஷொக்கினால், அந்த அதிர்ச்சியினால் ஆழ்மனம் மாற்றியமைக்கப்படும். இதனால் தான் சிறுவர்களுக்கு சைல்ட் அபியூஸ் எனப்படும் சிறு வயதில் ஏற்படும் அந்த தாக்கங்கள் ஆழ்மனதை முற்றுமுழுதாக நெகட்டிவாக ப்ரோக்ராம் பண்ணுகின்றன என்று கூறுகின்றார்கள். ஷொக்கான மிகவும் அதிர்ச்சி தரும் விடயங்கள் ஆழ்மனதை ஒரே அடியாக மாற்றி அமைக்கும். இதற்காக நாம் ஷொக்கான விடயங்களை செய்ய தேவையில்லை. அவ்வாறு நாம் நினைத்து செய்வது ஷொக்கான விடயங்களாக, அதிர்ச்சியான விடயங்களாக இருக்க மாட்டாது. அவ்வாறு அதிர்ச்சியான விடயங்கள் தானாக நடக்கும் போது ஆழ்மனம் மாற்றியமைக்கப்படும், ரீப்ரோக்ராம் பண்ணப்படும் என்பதே இங்கு நாம் கூற வருவது. கடைசியாக ஐந்தாவதான மெத்தட்ஸ் தான், இப்பொழுது எம்முள் எமது பிஹேவியர், நாம் எவ்வாறு பிஹேவ் பண்ணுகின்றோம், நாம் எவ்வாறு ஃபீல் பண்ணுகின்றோம் என்ற ஓரளவு ஐடியா எமது மனதில் இருக்கும். நாம் இப்படிப்பட்ட நபர், நான் இப்படித்தான் ஃபீல் பண்ணுகின்றேன், என்னுடன் மற்றவர்கள் இவ்வாறு தான் பிஹேவ் பண்ண விரும்புகின்றார்கள், என்னுடன் மற்றவர்கள் கதைக்க விரும்புகிறார்கள் அல்லது விரும்பவில்லை, என்னால் மற்றவர்களுக்கு துன்பம் இருக்கின்றது அல்லது என்னால் நன்மைகள் இருக்கின்ற இருக்கின்றன போன்ற ஐடியாக்கள் எமது மனதில் இருக்கும். அதனை நாம் திரும்ப எம்முள்ளேயே சற்று தூ தூங்க செல்லும் முன்னர் அலசி பார்க்க வேண்டும். நெகட்டிவாக நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி நாம் ஃபீல் பண்ணுகின்றோம் என்றால் தூங்க செல்லும் முன்பு சற்று அலசி பாருங்கள், நான் ஏன் இப்படி காலையில் ஃபீல் பண்ணுகிறேன், இதற்கு என்ன காரணம் என்று சற்று சிந்தித்துவிட்டு தூங்கச் செல்லுங்கள். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்தும் செய்தால் சில காலத்திற்கு அது அந்த நீங்கள் இப்பொழுது ஆழ்மனம் புரிந்து கொள்ளும், நீங்கள் அந்த தோற்றை விரும்பவில்லை என்று. நீங்கள் அந்த தோற்றை விரும்பவில்லை என்று ஆழ்மனம் புரிந்து கொண்டால் நீங்கள் தூங்கி எழுந்ததுடன் நீங்கள் ஃபீல் பண்ணுவது மெல்ல மெல்ல மாறும். இதுவும் ஆழ்மனதை ரீப்ரோக்ராம் பண்ணும் ஒரு மெத்தட்ஸ் ஆகும். இது தவிர இன்னும் நிறைய மெத்தட்ஸ் உண்டு. என்றாலும் வாழ்க்கையில் நீங்கள் பிஹேவ் பண்ணும் அந்த மெத்தட்ஸ், நீங்கள் பிஹேவ் பண்ணும் முறை, நீங்கள் சிந்திக்கும் முறை என்பவை உங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தால், நீங்கள் அவற்றை சரியாக அறிந்திருந்தால் ஆழ்மனம் அதனை அறிந்து கொள்கின்றது என்று அர்த்தம். நீங்கள் நீங்கள் துன்பம், நான் எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு துன்பம், எனக்கு மட்டும் எல்லோரும் ஏன் இவ்வாறு டோர்ச்சர் செய்கிறார்கள் என்று கூறிக்கொண்டிருக்காமல், அவ்வாறு கூறிக்கொண்டிருப்பதால் அல்லது அதற்கு ரியாக்ட் பண்ணுவதனால் ஆழ்மனம் மாறாது.
அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் துன்பமாக உணர்கிறேன், ஏதோ ஒன்று என்னை துன்பமாக உணர செய்கின்றது என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டால் ஆழ்மனம் மற்ற, அதாவது மற்ற பகுதியை பார்க்க, அதாவது துன்பத்திற்கு மற்ற பகுதி, ஒப்போசிட்டான பகுதி இன்பமாக ஃபீல் பண்ணுவது, அதனை நோக்கி ஆழ்மனம் கவனத்தை செலுத்தும். இதன் மூலமும் ஆழ்மனம் மாறலாம். இதுவரை நாம் கூறிய விடயங்கள் சாதாரணமான மனிதர்களுக்கு, சாதாரணமான மனிதர்கள் என்று சொல்வது சாதாரணமாக அதிக டிப்ரெஷனோ அதிக ஆங்ஸைட்டியோ அல்லது வேறு ஸ்கிசோபேனியா போன்ற சைக்காலஜிக்கல் டிசார்டர்களோ இல்லாதவர்களுக்கு. ஆங்ஸைட்டி அல்லது டிப்ரெஷன் என்பது அது வேறு ஒரு டாபிக். அவற்றை நாமே ட்ரீட் பண்ணி கட்டுப்படுத்த முடியாது. எக்ஸ்ட்ரீமாக செல்லும் போது, அதாவது ஆங்ஸைட்டி டிப்ரெஷன் உருவாவது இந்த ஆழ்மனதில் உள்ள நெகட்டிவ் தாட்ஸ் மிகவும் எக்ஸ்ட்ரீமாக செல்லும் போது, அந்த நிலையில் நாமே இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன் அல்லது சப்லிமினல் தாட்ஸ் மூலம் கட்டுப்படுத்துவது கடினம். இதற்கு ஒரு வைத்தியரை, உளவியல் வைத்தியரை நாட வேண்டும். இந்த டிப்ரெஷன் என்றால் என்ன, இந்த ஆங்ஸைட்டி என்றால் என்ன, இந்த ஸ்கிசோபேனியா என்றால் என்ன என்பது குறித்து இன்டர்நெட்டில் பல வீடியோக்கள் உண்டு. அவற்றை நீங்கள் சர்ச் பண்ணி அறிந்து கொள்ளலாம். ஆகவே ஆழ்மனதை மாற்றி அமைப்பது என்பது சாதாரணமான மனிதர்களாக தம்மை உணர்பவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். எக்ஸ்ட்ரீமாக சைக்காலஜிக்கல் டிசார்டர் ஆக உள்ளவர்களுக்கு பொருந்தாது. தொடர்ந்தும் இவ்வாறான பிரயோசனமான சைக்காலஜிக்கல் அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படும் சைக்காலஜிக்கல் ரீதியான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள். நன்றி.